நான் விரும்புகின்றேன் நேசிக்கின்ற சில தலைவர்களில் முக்கியமானவர் தான் திருமாவளவன் அவரை ஏன் ஏன் நேசிக்கின்ற பல காரணங்கள் இருக்கின்றது அவர் பேசுகின்ற பேச்சு அனைத்தும் ஆவணம் இல்லாமல் எந்த தர எந்த தரவுகளையும் அவர் கூற மாட்டார் ஒவ்வொரு தரவுகள் இருக்கும் அதே போல மொழி காப்பதில் இனம் காப்பதில் முன் நிற்கின்றார் இதெல்லாம் எல்லாருக்கும் அறுவதில்லை ஒரு சில அந்த சில தலைவர்களில் ஒரு தலைவர் தான் மதிப்புக்குரிய விடுதலை சிறுத்தைகள் இயக்கத்தின் தலைவர் திரு திருமாவடவன் அவர்கள் இங்கே நான் என்னமோ பேசணும் பேசணுன்னுச்சேன் நான் தலைமை தாங்கியிருக்கிறேன் இந்த பூரா எல்லாரையும் நான் வரவேற்று பேசணும் ஆனால் இப்போ அதுக்குரிய இல்லை ஏன்னா அண்ணனுக்கு பணிகள் ஜாஸ்தி இருக்குது ஒன்று மட்டும் ஏன் அவரை நேசிக்கணுன்னு ஒரு முக்கியமான ஒரு ஈடுபாடு எனக்கு உண்டு ஏன்னா அவர் இவ்வளோலாம் பேசுகிறார் எனக்கு ஒன்றே ஒன்று தான் அவர் மேலே ரொம்ப ஆரம்பத்தில் ரொம்ப பிடிச்சது என்னென்னா ஒரு கூட்டம் கூட்டினாருங்க ஐயாயிரம் பேரை தட்டினார் அத்தனை பேருக்கு தமிழ் பேரை மாற்றினார் யார் செஞ்சுருக்கிறார் அவங்க அப்பாவை தொல்காப்பியர்னு மாத்தினார் அந்த பக்கத்தில் கிட்டார் பாருங்க அவர் பேர் ஒரிஜினல் பேர் எனக்கு என்னன்னு தெரியாது வட்டி அரசு அதே மாதிரி நீங்கள் சோறு விளம்பரமெல்லாம் பாருங்கள் எங்கே பார்த்தாலும் ரமேஜி குமேஜுன்னு என்னென்னமா இருக்கும் ஆனால் இவங்க கட்சி சுவரில் பாருங்கள் சிந்தனை செல்வன் வன்னிய அரசு சிற்பி என்னென்னமோ அத்தனையும் தூய தமிழ் பெறுகள் அதனால தான் எனக்கு அவர் மேலே ரொம்ப ஈடுபாடு அவர் உண்மையை தான் பேசுவார் பெரும்பாலும் உண்மையை பேசுவார் அவர் எதையும் பேசாத உண்மைகள் கிடையாது அவர் பாராளுமன்றத்தில் பேசுனா பார்த்திங்கன்னா அத்தனைக்கு ஆவணம் இருக்கும் யாரும் பதில் சொல்ல முடியாது இப்போ நான் கூட இந்த சில கருத்துகள் சொல்லலாம்னு நினச்சேன் ஆனால் அவங்க பணி இருக்கிறனால என்னால் சொல்ல முடியவில்லை அதனால் அடுத்த ஏதாச்சும் சந்தர்ப்பங்கள் இருந்தால் அதில் நான் அறிவியல் பற்றி சில வரப்பேன் ஏன்னா அவர் பேசுகிறதெல்லாம் அறிவியல் சமந்தாம் பேசுவார் அவர் சொல்கிற ஒவ்வொன்றும் இந்த திராவிடத்தை பற்றியோ தமிழ் தேசை பற்றியோ திராவிட கருத்தியல்னு சொல்லுவார் அதெல்லாம் எவ்வளவு அவர் அற்புதமான ஆவணத்தோடு பேசுகிறாரு இந்த புராணங்களை வச்சுக்கிட்டு இவங்க அடிக்கிற கூத்துருக்குது பாருங்க ஒரு மத்திய அமைச்சர் சொல்லியிருக்கிறாங்க எங்கள் முனிவர் ஒருத்தர் விமானத்தை ஏற்கனவே ஐயாயிரம் ஆண்டுக்குள்ளே கண்டுபிடிச்சிட்டாருன்னு ஏங்க பதினோராயிரம் வரைக்கும் மேலே போனால் சுவாசிக்க முடியாதுங்க அதுவும் இங்கேயே நிறையா பேர் இப்போ ஆக்சிஜன் இதை வச்சு தான் சுவாசிச்சிட்டு இருக்கிறாங்க இந்த காலகட்டத்தில் யாராச்சும் வானத்தில் பறந்து போக முடியுமா மாஸ்க் இல்லாமல் இல்லை அதுக்கான தரவுகள் ஆவணங்கள் எங்கேயா இருக்குதா சரி இதை விடுங்க அவருக்கு பணி நிறையா இருக்குது இருந்தாலும் இவர் நம்ம சுபாஷ் ஒரு கருத்து சொன்னார் சார் ஒன்றே மட்டும் சொல்கிறேன் இப்போ தான் அண்ணன் சொல்லிட்டு இருந்தேன் சங்கங்கள் வந்து கட்டுப்பாடும் கடமை உணர்வும் இருக்கணும் தலைவர்களை பொறுத்தா அதில் இருக்க உறுப்பினர்களை பொறுத்தா இந்த திரையுல சங்கங்கள் சங்கங்கள்லாம் இவர் நிறையா விஷயங்களை செதடி அடிக்கணும்னாரு அவர் முயலனையார சொன்னாங்க ஆனால் சங்கங்கள்லாம் செதறி கிடக்குது ஒரு சங்கம் ரெண்டு சங்கம் இல்லைங்க ஒவ்வொரு சங்கத்தையும் உடைச்சிட்டாங்க இப்படி இருப்பது எங்கே ஒற்றுமை வருது சொல்லுங்கள் நம்ம என்ன செய்யறது அநியாயம் நடக்குது கமலக்கண்ண சொன்ன மாதிரி எல்லாம் நடக்கத்தான் செய்யுது யார் காப்பாற்றுறது அரசியல்வாதி வந்து நீங்கள் திருந்து நான் திந்திடுவாங்களேன் இப்போ எனக்கு தெரிஞ்சு ஒவ்வொரு நடிகருக்கும் நடிகைக்கும் கூட அவர் உதவியாளர்கள் சம்பளம் ஒரு அறுபதாயிரம் ரூபா ஆகுது இதை கொடுக்காதீங்கன்னா இருந்தாலும் கேட்டுருவாங்களா சம்பளத்தை தான் குறைச்சி கொடுத்துருவாங்களா இங்கே நூறு கோடினா அடுத்தாள் அண்ணா நூற்றி இருபத்தஞ்சு கோடி கொடுக்குறேன் நீங்கள் கொடுக்குறேன் அந்த பிளாக்கில் கொடுத்துருனேம்பாங்க இது நடைமுறை இதை இதை போய் அவர் திருமாவளவனோ இல்லை முதல்வர் அவர்களோ இல்லை துணை முதல்வர்களோ திருத்தவங்களாம் கலை உலகத்திலிருந்து வந்தவங்க தான் எப்படி கேட்பாங்க இது நம்ம தான் முதல்ல திருந்தணும் என்று நம்ம பணம் வாங்காமல் ஓட்டு போடுறோமோ அன்னைக்கு தான் இந்த தயா தயாரிப்பாளர் சங்கமும் நம்ம தொழில் துறையும் நல்லாயிருக்கும் நம்ம பணம் வாங்கக்கூடாது இலைப்பாலைகள் வாங்குறதை வச்சு விட்ருங்க ஒரு தயாரிப்பாளர் என்போம் யார் பணம் கொடுத்து பணம் நம்மளே போய் பணம் வாங்கிட்டு ஓட்டு போகிறோம் இது எங்கே போய் சொல்கிற சொல்லுங்கள் இப்போ சமீபத்தில் இப்போ பார்த்துருக்கீங்க எவ்வளவு ஒரு கல்யாணங்கிறது நீங்கள் திருமணத்துங்கிறது ஒவ்வொரு திருமணத்தையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க நம்ம வீட்டு பிள்ளைங்க விளாண்டுக்கிட்டு இருக்கோம் இளைஞர்கள் பேசிக்கிட்டு இருப்பாங்க சீட்டாடிக்கிட்டு இருப்பாங்க எவ்வளோ சந்தோஷமாக இருப்போம் அப்படிப்பட்ட கல்யாணத்தை எடுத்து அதை கொண்டு போய் டிவி இதுல விற்கிறாங்கன்னா நம்ம என்ன சொல்றது அந்த விக்கிறதுல சண்டை இந்த திருமணத்தை நீங்க விற்கிறீங்களே நாளைக்கு எதை நீங்க விக்க மாட்டீங்க எவ்வளோ கொடுறோம் இது நம்ம எதை நோக்கி நம்ம போயிட்டு இருக்கிறோம் இதெல்லாம் முதல் நம்ம திருந்திட்டு நம்ம தலைவர்கிட்ட போய் சொல்லி ஐயா எங்களுக்கு இப்படியெல்லாம் நடக்குது நாங்க ஒரே குரெல்லாம் எழுப்பி சொல்கிறோம் எங்களுக்கு நீங்கள் திருத்தி கொடுங்கன்னா அவங்க கண்டிப்பாக செய்வாங்க நம்ம முதல்வர் செய்வார் துணை துணைந்து அவங்களுக்கு துணையாக அவர் இருப்பார் நான் அவரை ஏற்கனவே கேட்டுக்கிட்டேன் நீங்கள் எப்போயும் கூட துணையாக இருக்கணும் ஏன்னா நீங்கள் அவங்களால தமிழ் இடம் காக்க முடியும் மொழி காக்க முடியும் திராவிடம் தேசியம் விட்டுருங்க அது வேற அது பிரச்சனை வேறு அது எல்லோரும் உட்காந்து பேச வேண்டியது சும்மா குழப்பிக்கிட்டு இருக்கிறாங்க எல்லோரும் ஒன்று தாங்க தெலுங்காரங்களை வெட்டி விட்டுற முடியுமா ஏன் தெ தெலுங்காரா நம்ம தமிழ்லேருந்து பிறந்தவங்க தெலுங்கு எல்லாம் பேசுங்கன்னு பாருங்கள் தெலுங்கு பிரித்து பாருங்கள் சமஸ்கிருதம் தமிழும் தான் இருக்கும் நீங்கள் மலையாளி பேசுகிற பாரு அவன் தான் தூய செந்தமிழ் பேசுகிறான் நம்ம கொடுந்தமிழ் பேசியிருக்கிறான் நம்ம தண்ணிங்கிறான் அவன் வெள்ளங்கிறான் நீ நம்ம சொல்லுங்கிறான் அவன் பறையன்னு சொல்கிறான் எல்லாம் செந்தமிழ் இவங்களாம் விளக்கம் எதுவும் ஒன்னோட ஒன்றை கலந்துட்டான் இது யதார்த்தம் கலப்பு கலப்பு தான் மாற்றான் ஆயிரத்தி முந்நூற்றி எழுவத்தொம்பது கோடி ஆண்டுகளுக்கு முன் இந்த எண்மனைக்கு பிரபஞ்சம் பிறந்து அதில் கலந்து கலந்தால் கெமிக்கல் உருவாச்சு நம்ம தண்ணி ஹைட்ரஜன் ஆக்சிஜன் கலந்து தண்ணி கலப்புலாட்டி ஒன்றும் இல்லை அது மாற்றம் அதனால் இதெல்லாம் ஒரு விரிவான இது இது இங்கே சொல்கிறதுக்கு இல்லை ஆனால் அதனால் இந்த விழாவிற்கு நான் இந்த படத்தை பற்றி சொல்ல மாதிரி இந்த தம்பி நம்ம சங்க சங்கத்தில் தான் மெம்பராக இருக்கிறாரு ஆனால் ஒரு அற்புதமான ஒரு சின்ன பட்ஜெட்டில் ஒரு அழகான ஒழிப்பு இது நான் ரகசியம் பார்த்தேன் ஏன்னா நாங்கள்லாம் நிறையா படம் நானும் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறேன் சின்ன பட்ஜெட்டில் ஏன்னா எனக்கு ஓரளவு அளவுகோல் இருக்குல்ல இதை தான் என்னென்ன கேமரா யூஸ் பண்ணி அவங்க எல்லாம் எனக்கு தெரியும் ஆனால் உண்மையில் அழகான ஒளிப்பதிவு ஒளிப்பதிவு எல்லாமே மியூஸ் நல்லா பண்ணியிருக்கிறாங்க அதை விட நடிகர்லாம் வந்து அந்தந்த கேரக்டருக்கு என்ன தர்ம சங்கடம்னா எத்தனையோ பேர்கிட்ட சொன்னேன் ஏன் வயசுக்கு ஏற்ற கேரக்டரை பண்ணுங்க அப்படின்னா கேட்க மாட்டேன் நான் நாற்பத்தஞ்சு வயசில் ஹீரோவாக நடிக்கிறான் நான் போய் இப்போ ஹீரோ நடிக்கலாம் நடிக்கிறான் நடிக்கிறாரு டைய அடிச்சிட்டு போய் நடிக்கவா நானே ஜமீன் கோட்டைன்ற படத்தில் ஹீரோ நடிச்சு பெரிய வெற்றி அந்த படம் ஆனால் நான் அந்த பொண்ணை தொடக்கூட மாட்டேன் ஏன்னா எனக்கு அப்போ வயசு நாற்பத்தி நாலு ஏன்னா நாற்பத்தி நாலில் போய் இப்போ நம்ம டான்ஸ் ஆடுறது பொண்ணை போய் தொடதுட்டு தொடவே இல்லை ஹீரோயினியா ஒரே ஒரு இடத்துல நான் தாலி கட்டுவன் அவ்வளோதான் அதுக்கேற்ற அந்த படம் பெரிய வெற்றி அடைச்சு எந்த இடம் எந்த கேரக்டர் யார் யாரை செய்து எதை செய்யுதுன்னு சொல்லி யோசிச்சு எடுத்தா நமக்கு வெற்றி அடையும் அது மாதிரி இந்த படத்தில் இது கா காதல் படம் காதல் மலருன்ற படம் நல்ல ஆளுங்களை போட்டுருக்குறாங்க ஹீரோவும் நல்லா இருக்கிறாரு ஹீரோயின் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்கிறாங்க எல்லாம் நல்லா இருக்குது இதை பார்க்கும்போது என் நெஞ்சு பொறுக்குதெல்லாம் நெஞ்சு ஆனந்தமாகவே இருக்குது என்ன அதனால் தம்பி அசோசியேஷன் வந்தார் டிஸ்ட்ரிபியூட் அசோசியேஷன் வந்தார் முரளியும் வந்தார் இவங்க ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு முரளி முரளியும் வந்தார் வந்து பேசுகிறாங்க தம்பி இந்த சூழ்நிலை இப்படி இருக்குது இதனால் இதை பார்த்து பண்ணுங்க சொல்லி அவங்களுக்கு நான் அட்வைஸ் பண்ணிக்கிறேன் அதுபடி நடந்து அவர் பெரிய வெற்றியை பெற்று முதலீடுகள் எல்லாம் திரும்ப பெற்று இந்த காலத்துல வந்து இருக்கிற அந்த தொழில்நுட்ப கலைஞர்கள் நடிகர்கள் நடிகர்கள் அத்தனை பேரும் பெரும் வாழ்வாங்கு வாழ வாழ்த்து விளைபெறு நன்றி வணக்கம் மிக்க நன்றி சார்